இந்த நாடகத்தினிடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு ஒரு பைக் பரிசாக வழங்கப்படும். வாயில வந்தது அடிச்சு விடுவேன்.
ஆமா, அவங்க போங்க போங்க, வேலை போங்க, போங்க. ஆ ப்ளே பண்ணு.
ராஜாஜி, ராஜாஜி மேடைக்கு.
சார் ஜூஸ் எடுத்துக்கோங்க சார். சார் ஜூஸ் எடுத்துக்கோங்க சார். சார் வாட்டர் வேணுமா சார்? வாட்டர் இருக்குது, வேணால் எடுத்துக்கோங்க சார்.
நான் ஜூஸ் மட்டும் போதுமா எனக்கு. ஓகே, எடுத்துக்கிறேன். அது என்ன வெளியில் ஒரே சத்தம்,
ஐயா.
என்னது?
ஐயா.
சார் வெளியில் ஒரு வயசான அம்மா, அவங்க பிச்சைக்காரங்க போல், சாப்பாடு எதுவும் இருக்குமான்னு கேட்குறாங்க sir.
No no no, அவங்க வெளியே போக சொல்லுங்க. ஏதாவது பார்ட்டி ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஏதாவது வந்துட்டா இந்த பிச்சைக்காரங்க தொல்லை தாங்க முடியல. எனக்கு பிச்சைக்காரங்கனால அலர்ஜி. நம்ம நாடு உருப்படாம போனதுக்கு அவங்களும் காரணம்தான். Bloody beggars. Okay
Okay sir, okay.
hello everyone. Birthday party ரொம்ப சூப்பராக முடிஞ்சிச்சு. I'm really happy. எல்லாரும் வந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, டைம் ஆயிடுச்சு. We want to go to sleep. Okay, next party நம்ம எல்லாரும் ஜாயின் பண்ணோம். Okay, good night, bye everyone, bye.
Sir sir
Ah yes waiter, சொல்லுங்க.
ஃபுட்டு கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதை என்ன பண்ணுறது?
உனக்கு வேணும்னா எது வேணாலும் எடுத்துக்கோ. ஓகே, பேலன்ஸ் ஃபுட்டை குப்பை தொட்டியில் போட்டுரு. ஓகே, don't give beggars. புரியுதா? பிச்சைக்காரங்களுக்கு கொடுக்கக்கூடாது.
ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க?
பிச்சைக்காரவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்தா அப்புறம் எல்லா டைமும் வீட்டு வாசலில் வந்து நிற்பாங்க. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு கொடுக்காதீங்க. இது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காது. உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துட்டு பேலன்ஸை குப்பையில் கொட்டுங்க. ஓகே? அண்ட் இதுக்கு மேலே பேச பிடிக்காது. ஓகே,
கண்ணா, நீ வேற பண்றது நல்லா இல்லை. வேஸ்ட் ஆகிற சாப்பாடு தானே, ஏழைங்களுக்கு கொடுத்தா என்ன? கொடுத்துடலாமே, please.
Four later. Okay, me?
As you wish.
Bye.
அம்மா.
சொல்லுங்க தம்பி.
இந்தாங்கம்மா, இதில் கொஞ்சம் சாப்பாடு இருக்குது. ஆனால் இங்கே உட்காந்து சாப்பிடாதீங்க, அவங்களுக்கு பிடிக்காது. கொஞ்சம் தூரமாக போய் உட்காந்து சாப்பிடுங்க.
ரொம்ப சந்தோஷம்யா. நீ நீண்ட நாளைக்கு நல்லா இருக்கணும் தம்பி. மூணு நாள் ஆச்சு சாமி சாப்பிட்டு. சாப்பாடே எங்கேயும் கிடைக்கல. தண்ணி குடிச்சுதான்ப்பா நான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன். எங்கே போனாலும் விரட்டுறாங்க. உங்க நல்ல மனசுக்கு நீ நல்லா இருக்கணும்யா.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
ஐயா ஐயா, யாராவது பிச்சை பண்ணுங்க ஐயா. ஐயா பசிக்குது ஐயா, சாப்பிட்டு அஞ்சு நாள் ஆச்சு, யாராவது பிச்சை பண்ணுங்க ஐயா. ஐயா
யாருடா தம்பி? ஏன் என்னாச்சு?
அம்மா, சாப்பிட்டு அஞ்சு நாள் ஆச்சும்மா, யாருமே சாப்பாடு தர மாட்டேங்கிறாங்கம்மா. நான் ஊழவாதம்மா, எங்க என்னால போக முடியலம்மா. யாரும் ஒரு வேலையும் தர மாட்டேங்கிறாங்க, சாப்பாடும் தர மாட்டேங்கிறாங்க. பசி கொடுமை தாங்க முடியலம்மா. யாராவது உதவி பண்ணுங்கம்மா.
இந்தடா தம்பி, எனக்கு கொஞ்சம் கிடைச்சிச்சு. நீ கொஞ்சம் சாப்பிட்ற, நான் கொஞ்சம் சாப்பிட்றேன்.
பொறுமையா சாப்பிடு தம்பி, பொறுமையா சாப்பிடு. இந்த இந்த தண்ணியை குடிப்பா. போதுமாயா?
போதுமா அம்மா, இது போதும்மா. உங்க நல்ல மனசுமா, மனசு வயிறு நிரம்பிருக்குமா. நீங்க நல்லா இருக்கணும்மா, நீங்க நல்லா இருக்கணும்மா.
தம்பி, என்னையா வாழ்த்துற? இந்த வார்த்தைய அந்த மோனையில ஒரு வீடு இருக்கு பாரு, அவங்களுக்கு வாழ்த்துப்பா. அந்த வீட்டில் ஏதோ பிறந்த நாளாம், அவங்க தான்ப்பா சாப்பாடு தந்தாங்க. அதில் கொஞ்சம் தாயா நான் உனக்கு கொடுத்தேன். இந்த அவங்களுக்கு வாழ்த்துப்பா. இந்த வாழ்த்து அவங்களுக்கு தான்ப்பா போய் சேரணும். சரியா தம்பி?
அம்மா, நீங்கள் இன்னும் போகலையா?
இல்லைப்பா, இல்லை. நீ கொடுத்த சாப்பாடு சாப்பிட்டு இந்த பக்கமா வந்தனா அப்போ ஒரு சத்தம் கேட்டது. பார்க்க ரொம்ப பாவமா இருந்துச்சு. இந்த தம்பி சாப்பிட்டு அஞ்சு நாள் ஆச்சுன்னாரு. அதனால அந்த தம்பிக்கு கொஞ்சம் கொடுத்தேன் தம்பி. இனிமேதான் நான் எங்கேயாவது போகணும்.
நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா?
ஆ, நானாயா சாப்பிட்டையா, சாப்பிட்டேன். தம்பி நல்லா இருக்கணும்ப்பா.
அம்மா, நீங்கள் கடைசியாக நல்ல சாப்பாடு சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சுங்கம்மா?
தம்பி, எங்களை மாதிரி ஆளுக்கு எங்கப்பா நல்ல சாப்பாடு கிடைக்குது? நாங்கெல்லாம் ஒரு காலத்துல நல்லா வாழ்ந்தவங்க. நான் பெற்று வளர்த்த பிள்ளைங்களே என்னை ஊட்ட விட்டு துரத்திட்டுங்க. அதான் போ போக்கிடம் இல்லாம இப்படி ரோடு ரோடா பிச்சை எடுக்கிறோம். ஒரு நாள் சாப்பாடு கிடைக்கும், பல நாள் சாப்பாடு கிடைக்காது. ஆனா எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு சாப்பாடே தர மாட்டாங்க பாவம், சாப்பாடே தர மாட்டாங்க.
என்னம்மா இப்படி சொல்கிறீங்க?
ஆமாய்யா, வீட்டில் வளர்க்குற நாய் கோழி புறாக்கெல்லாம் சாப்பாடு வைப்பாங்க. ஆனால் எங்களை மாதிரி ஆளுங்க வாசப்படியில் போய் நின்னாலே விரட்டுறாங்க. எத்தனையோ பேர் குப்பையில் கொட்டுறவங்க, ஆனால் எங்களுக்கு தர மாட்றாங்க. ஆனால் அதில் ஒரு சந்தோஷமான விஷயம், எல்லாரும் அதே மாதிரி இருக்கிறது இல்லைல்ல. இந்த குவைத்து நாட்டில் எங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு, ஊனமுற்றவங்களுக்கு, ஆதரவு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் மாதம் ஒரு தடவை, மாசத்துல ஒரு நாள் நல்ல சாப்பாடு போடுறாங்கய்யா. அங்கே வேலை பார்க்குற பிள்ளைங்கெல்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஸ்டார் ஆப் தமிழான்னு ஒரு அமைப்பை வச்சு அந்த அமைப்பில் இருந்த மாதம் மாதம் அவங்க உழைக்கிற உழைப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து மாசத்துல ஒரு நாள் எங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு போடுறாங்கய்யா. எங்கள் வீட்டில் கூட என்னை துரத்திட்டாங்க, ஆனால் இவங்க நல்ல சாப்பாடு போடுறாங்கப்பா. அவங்க மட்டும் இல்லைப்பா, விஜய் குரூப்ஸ்ன்னு விஜய் ரசிகர் மன்றத்துல இருந்தும் எஸ்என்எஸ் குரூப்னு ஒரு தம்பி, அந்த தம்பியும் இப்படி நிறைய அமைப்பு இருந்து கொஞ்சம் உணவகம் அப்படி இல்லைன்னா காப்பகம் இப்படி எல்லாருக்கும் போடுறாங்க. எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு ரோட்ல தேடி வந்து தராங்கய்யா. அன்னைக்கு ஒரு நாள் தான்ப்பா சாப்பிட்றோம். நல்ல சாப்பாடுன்றது அன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம சாப்பிட்றோம். மற்றபடி நம்ம எத்தனையோ நாள்.